ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நம்ம அழகிக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. ஆனால் அங்கே சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ கோழிங்க அந்த சாப்பாட்டுக்காக போயிட்டுருக்காங்கன்னு சண்டை போட்டுட்ருக்காங்க.
நீ சாப்பிடு போ.
ஏங்க என்னாச்சு?
சண்டை
அங்கே பாருங்கள், இந்த கோழிக்கு எல்லாத்தையும் நம்ம அவன் விட்டுட்டே வந்து
உழைக்கிறான், கடிக்க வருவான், மிரட்டிட்டு இருப்பான்.
அங்கே பாருங்கள், இவங்களெல்லாம் சமாளித்து சாப்பிட்ணும், சாப்பிட்டு போதும்னு சொல்லிட்டு அடுத்து பாருங்கள் இங்கே வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள்,
டேய் அங்க போய் சாப்பிடு,
ஏன்டா
வாடா துரத்து விடுறேன், வாடா. ஹாய்,
அங்க போடா.
இங்கே பாருங்கள், இவனை அழகி வந்து எனக்கு இந்த கோழிங்க பார்த்தீங்கன்னா நிம்மதியாக சாப்பிடக்கூட விட மாட்டேங்குதுங்க.
நீ சாப்பிடுற, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. பாத்தீங்களாமா எப்படி சாப்பிடுங்கன்னு?
ஆ
கக்கு கக்கு, வாண்டிடு வாண்டிடு. டேய் வாண்டி, எடு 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 எடு.
பாரு,
கல்ல முழுங்குனீங்களா? எடு.
கல்லை முழுங்கிட்டானா?
ஆ, இத்தினூண்டு கல்லு முழுங்கிட்டான். எடு, நீ எடுக்காம சாப்பிட்றான்.
ஆ இங்கே பாருங்க, மதியம் கோழிக்கு வந்து அரிசி போடாமல் வெளியில் போயிட்டோம். அப்புறம் இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். பார்த்திங்கன்னா நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க சாப்பாட்டுக்காக. அப்புறம் வந்ததுமே பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு இவங்களுக்கு சாப்பாட்டை போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டேங்க. அரிசி வந்து தீந்துருச்சு. சரி பார்த்திங்கன்னா அழகிக்கு தான் சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தோம். சரி அந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா கோழிங்களுக்கு போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டேங்க. பாருங்களேன் எப்படி சண்டை போட்டு சாப்பிட்டுட்ருக்காங்கன்ட்டு. இது என்னாச்சு?
எல்லாரும் வந்து ஏத்த திங்கிறாங்க.
ஆ
டேய் புஷ்பா நொண்டியா போயிடுறா. சாப்பிட்டியாடா பட்டுக்குட்டி? ம் செவா, இப்போ போய் அவங்க எல்லாம் துரத்தி சாப்பிடு பாப்பா. சாப்பிட மாட்டேன். துரத்து.
இப்போ துரத்துவான் பாரு.
டேய் துரத்துடா, கூட்டம் கூட்டமா இருக்கிறாங்க பாரு. எல்லாம் மண்ணாயிடுச்சு சாப்பாடு.
ம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு போயிட்டாங்க. பாருங்களேன் எப்படியெல்லாம் சண்டை போட்டுட்ருக்காங்கன்ட்டு. இந்த கினி கோழி தாங்க இருக்கிறதுலே பெரிய ஆளாக கினி கோழி தான். எல்லாத்துக்கிட்டே சண்டைக்கு போகிறது.
இல்ல எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்ல.
என்னாச்சு?
அவன் முட்டையை திருப்பி வச்சதுக்கு என் பின்னாடியே வருது. சரி சரி, நான் போய் என் வேலையை பார்க்கறேன்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டதில்லைன்னு சொல்லிட்டு பாருங்கள், இங்கே சாப்பாடு சாப்பிட மாட்டேன்ட்டு அங்கே அழகி வச்சதுக்கிட்ட பாருங்கள் எல்லோரும் போயிட்டாங்க. அதோ அங்கே பாருங்கள், அது பாருங்கள் சண்டை பாருங்கள் எப்படின்ட்டு.
இங்கே பாருங்கள், நாய்க்கும் கோழிக்கும் சண்டை.
எல்லாரும் சண்டை கோழிக்கு சண்டை பார்த்துருப்பீங்க.
இவன் பாரு சாப்பாடு இங்கே அவனுக்கு விட்டுட்டு வந்துட்டு இங்கே இந்த மண்ணில் இருக்க சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது.
இங்கே
ஆ பாரு,
சாப்பாடு.
பழம் வேணுமாம்மா உனக்கு? அதான்
என்னோட டின்னர், உன் டின்னர் நீ விட்டுட்ட.
அங்கே பாருங்க, அந்த கோழி பாருங்க உள்ளே ஏறி வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்குது.
என் டின்னர் என்னது? நான் தான் சாப்பிடுவேன், தரமாட்டேன். எல்லா டின்னரும் சாப்பிட்டியா?
அப்படியே பசியில் இருக்கிறாங்க.
ம்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஏதோ போடுறாங்க. அது என்னது?
தீவனம்.
யாருக்கு? கோழிக்கா?
ஆ.
பாருங்க வராங்க பாருங்க, போகிறாங்க பாருங்க, ஒவ்வொருத்தராக போகிறாங்க பாருங்க.
பாய்
ஏன் கூப்பிட வராங்களான்னு பார்க்கலாம்.
பப்பா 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 பப்பா.
பாருங்க வராங்க பாருங்க, அதோ
வேலைக்கே ஆகல.
வருவாங்க. இப்போ தானே கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டாங்க.
பப்பா பப்பா பப்பா
இப்போ தீனி போட்டது என்ன தெரியல. இப்போ தான் வருவாங்க பாரு. ரெண்டு கோழி சாப்பிட்டா தான் அப்புறம் வருவாங்க.
பப்பா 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 பப்பா.
பாருங்க அப்படியே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.